கோவை அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடத்தில் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பாதுகாப்பு வலயங்களை தாண்டி கார் ஒன்று உள்ளே எப்படி சென்றது என்றும் கேள்வி எழுந்துள்ளது.
அதெல்லாம் முடியாது. நீங்க காரை ஏனுங்க நிறுத்துங்க, இல்ல நீங்க வெளியில எடுத்துட்டு போங்க.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்கியிருக்கிறார்.
ஆ?
சசிகுமார் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. பதினெட்டாவது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் நாடு முழுவதும் தமிழகம் முழுவதும் கடந்த பத்தொன்பதாம் தேதி நிறைவடைந்தது. கோவை மா கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட ப தொகுதி பகுதிகளிலும் வாக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் வாக்கு இயந்திரங்கள் கோவை தடாகம் சாலையில் உள்ள அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பல அடுக்கு பாதுகாப்போடு பணி இரவு பகலாக பணிகளும் நடந்து பாதுகாப்பு பணிகளிலும் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை அந்த கல்லூரியில் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளுக்குள் பல அடுக்கு பாதுகாப்புகளையும் தாண்டி ஒரு வாகனமானது அந்த பாதுகாப்பு வளையத்திற்குள் உள்ள வந்தது. அந்த பகுதி இதை பார்த்த அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த முகவர்கள் வாகனத்தை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த கல்லூரியில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் என்பது தெரிய வந்தது. இருப்பினும் அவர்கள் தேர்தல் நேரங்களில் வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு வழக்கமாக உள்ளே சென்றுவிட முடியாது. இந்த நிலையில் அவர்களுடைய வாகனங்கள் மட்டும் எப்படி உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள்? அப்பொழுது அப்படியான பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? பாதுகாப்பு பணியில் மிகப்பெரிய குளறுபடி ஏற்பட்டுள்ளது என்பதை இது வெட்ட வெளிச்சமாக காட்டுகிறது. இதையெல்லாம் மொத்தம் மொத்தமாக வைத்து பார்த்தோமேயானால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதல்வர் புரட்சி தமிழர் edappadi k palanisamy அவர்கள் தற்பொழுது கட்சியினர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். தேர்தல் வா முடித்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்களில் சுழற்சி முறையில் கழக தொண்டர்கள் அனைவரும் விழிப்புடன் இருந்து பாதுகாப்பு பணியில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும், எந்த தவறுகளும் நடந்து விடாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார். தற்பொழுது அவருடைய வேண்டுகோளை உண்மைதான், எந்த நேரத்திலும் முறைகேடுகளும் குளறுபடிகளும் நடப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை நிரூபிக்கும் விதமாக கோவையில் தற்பொழுது இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. அவர்கள் வந்த வாகனமானது கல்லூரியில் ஊழியர்களாக ஊழியர்களின் வாகனமாக இருந்தாலும் எப்படி பல அடுக்கு பாதுகாப்பையும் தாண்டி வாக்குப்பெட்டிகள் வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இந்த வாகனம் சென்றது என்பது பல்வேறு கேள்விகளையும் காவல்துறையினரின் பாதுகாப்பும் மற்றும் தேர்தல் ஆணையத்தினுடைய பாதுகாப்பு என்ன என்பதும் கேள்விக்குறியாகுது ஆகியுள்ளது, வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.